ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மகர லக்கண மகர ராசி நேர்களே, உங்களுக்கு சந்திர திசையில் ராகு புத்தி என்ற பதிவு தானது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்தை எண்ணி வர ஒன்றாம் பாகமான ஒன்றாம் ராசியான மகர ராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? இந்த மகர ராசியில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர சார வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய ராகு எப்படி பயணித்து எப்படி பலன் இது வந்து பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவானது பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்தை எடுத்து உங்கள் ராசி கட்டணம்னு ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த ராசி கட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா பார் போட்டு லா போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அதுதான் உங்களோட ஒன்றாம் இடம். ஓகேங்களா? அதை ஒன்றாம் இடம் அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒன்று ரெண்டு வரிசை எண்ணி நீங்கள் பலனை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர பாதம்னு ஒரு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை தான் நட்சத்திர சாரம்னு போட்டிருப்பாங்க. அதை பார்த்து பையனை உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். பதிவு கட்டி பார்த்தா உங்களுக்கு தானாகவே இந்த அது சூரியன் போட்டு என்ன நட்சத்திர சாரம் இருக்குதோ நீங்கள் அப்படி பார்த்து நீ பயணிச்சிக்கலாம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இது பார்த்தீங்கன்னா இந்த பதிவானது நாங்கள் வந்து மகர லக்னம் மகர ராசிக்கு இந்த பதிவு பார்க்கணும்னா அப்படி கிடையாது. மகர லக்னமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா சந்திர திசையில் ராகு புத்தி நடக்குமான இந்த லக்ன பாவம் இந்த பதிவு நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலன் அடைஞ்சிக்கலாம். அப்போ எத்தனை கோடி தசா புத்தின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு இது 7 கோடியும் திசைங்க. 7 கோடி திசையில் ராகு புத்தி. அப்போ எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குனாக்கா சந்திர புத்தியானது 10 ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்கும். அப்போ சந்திர புத்தியில் ராகு புத்தியானது எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குனாக்கா ஒரு வருடமும் 6 மாதம் வரை செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ லக்கத்துக்கு எண்ணிய வரை ஒன்றாம் ராசியின் ஒன்றாம் லக்கணமான இடமான மகரத்தில் என்ன நட்சத்திரம் பார்த்தலாம். அப்போ என்ன நட்சத்திரம் இருக்குதாங்க? உத்திராடம் 2ஆம் மாதம், 3ஆம் மாதம், 4ஆம் மாதம் இருக்கும். திருவோணம் 1 2 3 4 பாதம் இருக்கும். அதுக்கடுத்து அவிட்டம் 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு இப்போ உத்திராடம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகி 7 கோடியவன் திசைங்களா? அப்போ புத்திநாதன் ராகு பகவான் அங்கேருந்து பயணித்து என்ன பண்ணலாம் போய் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ அந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 8 கோடி சாரத்தில் இருக்க பயணிக்கிறார். அப்போ வந்து 1 சம்மந்தப்பட்டு 8 சம்மந்தப்பட்டு 1ஆம் பாவம் சம்மந்தப்பட்டு 8 சம்மந்தப்பட்டு ஓகேங்களா ராகு சம்மந்தப்படுறார். இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஆரம்பமாக இருந்ததுன்னா அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாண ஆசையை கலத்த ஆசையை உண்டு பண்ணுவார். அப்போ கல்யாணம் ஆயிடுச்சுனாக்கா இந்த மாதிரி காலகட்டம் நம்ம ஜாதகத்தை இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா மனைவிக்கு வந்து அதிக ஆசையை ஏற்படுத்துவார். அப்போ என்ன ஆசைங்க? அப்போ வந்து ஊரு விட்டு ஊர் போகணும், இடம் விட்டு இடம் போகணும், அப்போ தாயார் வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரணும், அப்போ அங்கே ட்ராவல் பண்ணணும், அப்படி போகணும் வருங்கிற எண்ணத்தை நம்ம அதிகப்படியாக கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வந்து லக்கணத்தை வந்து புத்திநாதர் இருந்து நம்ம வந்து இந்த 8 கோடி, அதாவது 8 கோடி சாதனம் நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நம்ம சொந்த ஊரில் இருக்க முடியாதுங்க. அப்போ நம்ம ஊரு விட்டு ஊர் தான் நம்ம பயணிப்போம். ஓகேங்களா? நம்ம யார்கிட்டையும் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டெடியாக பதில் சொல்ல முடியாது. அப்படி சொன்னாலும் பார்த்து பெருசாக நம்ம ஒரு நிலைப்பாடு நம்ம இருக்கிறோம் இருக்க முடியாதுங்க. ஓகேங்களா? அப்போ அந்த 8 கோடி சாரம் வாங்கினா பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர் ட்ராவலாக தான் இருக்கும். ஓகேங்களா? நம்ம உள்ளூரில் பழக்கிறதோட நம்ம வெளியூர் பழக்கிறது நம்ம அதிகமாக இருக்கக்கூடிய பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அந்த புத்தியாக பார்த்தீங்கன்னா இதான் நம்ம ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ திடீர்னு பயணம், திடீர் ரயில் பயணம், திடீர் தூரத்து பயணம், இப்படி ட்ராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ அந்த 7ஆம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இது கூட்டாளிகளோட அதாவது அதற்க சமூகத்தோட ஓகேங்களா, சமூகத்தில் ஒரு கூட்டு போகிறதோட சமூகத்தில் ஒரு ஆளுங்களை கூட்டு போகிறது, நம்ம மனைவியோட போகிறது, கூட்டாளியோட போகிறது, இந்த மாதிரி அமைப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் மெயினாக நம்மளுக்கு மறைமுகமான இந்த சூதாட்டம், சீட்டாட்டம், இந்த மாதிரி சூதாடுறது, இந்த மாதிரி ஒரு அமைப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஷேர் மார்க்கெட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உஷார் சூதானமாக பயணிக்கணுங்க. அப்போ திடீர்னு ஒரு அவமானம் அவ பேரில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வருங்க. அதை பார்த்து உஷார் சூதானமாக இருக்கணும். ஓகேங்களா? Right, okay. அப்போ அடுத்த எவ்வளோ சொல்லலாம், அடுத்த சாரத்து போகலாம். அடுத்த சார் என்ன சார் இருக்குது? திருவோண சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ இந்த தசானோட சாரத்துலேயே ராகு போனால் இப்போ இருந்து புத்தி நடத்துறார். அப்போ 7ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ நம்ம காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நாம் நம்மளுக்கு அதாவது தூரத்து பயணம் இது கட்டாயம் போவாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டம் திருமணம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் படிக்கிறாங்கனாக்கா அப்போ ஊர் விட்டு ஊர் இல்லாமல் லாங்காக போய் படிப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா லாங்காக போய் படிப்பாங்கன்னா யாரோ சிபாரிசில், சமூகத்தில் சிபாரிசில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதாவது இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுடைய இது வந்து ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரிங்க, கணவன் அதாவது ஆண் ஜாதகம் வந்தால் பெண், பெண் ஜாதகமாக இருந்தால் ஆண், பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆசைகள் வந்து பார்த்தீங்கன்னா மனக்கற்பனை பெரிய பெரிய கற்பனை பண்ணுவாங்க. இந்த மாதிரி திசைகளை இந்த மாதிரி இந்த 7 கோடி புத்தியில் தசா தசா 7 கோடி தசை 7 கோடி புத்தியோட சாரத்துலேருந்து ராகு புத்தி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா 7ஆம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த 7ங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். அப்போ அவங்களுக்கு அதிகப்படியான மன கற்பனை கொடுப்பார். ஓகேங்களா? மன வேகத்தை கொடுப்பார். ஓகேங்களா? மன ஒரு நிலை இருக்காது. அவங்களோட எண்ணத்தை நிறைவேற்றுங்கிற எண்ணத்திலேயே டென்ஷன்லேயே வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுருவாங்க. அதிலே மன சஞ்சலமாகவும் மன குழப்பமாகவும் மன நிம்மதி இருக்காது. இந்த மாதிரி மனசு அலப்பாய்ஞ்சிட்டே இருக்கும், மன ஸ்பீடாக இருக்கும். யாருக்குங்க மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டாளிகளும் மனைவிகளுக்கு இருக்கும். அப்போ இந்த ஜாதகர்களுக்கு இருக்குமான இருக்கும். ஓகேங்களா? அந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்து போகலாங்க. அடுத்து என்ன சாரம் இருக்குதாங்க? அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்ட சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ 1 சம்மந்தப்படுது, 4 11 சம்மந்தப்படுது, ராகு மேலே பயணிக்கிறார், பயணிச்சு 7ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ பாதகாதிபதி இல்லைங்களா? அந்த 11ங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா விருச்சகம் பாதகாதிபதி. அப்போ 4 சுகாதிபதி. அப்போ அவரோட சாரத்தில் நின்று தான் இப்போ ராகு பயணிக்கிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன வருங்க? அதாவது பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தில் சின்ன சின்ன விபத்துகள் வரும், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஓகேங்களா? வண்டி திருட்டு போகும். ஓகேங்களா? அப்போ மூத்த சகோதரர்கள் நம்ம சொன்ன வாக்குவாதங்கள் வரும். அப்போ அடுத்தவங்க உழைப்பில் நம்ம இருந்தோம்னாக்கா அதில் வந்து இப்போ கட்டாகும். இந்த ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து உயர்கல்வி படிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக படிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்துவாங்க. அந்த உயர்கல்வியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட சம்மந்தப்பட்ட படிப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நல்ல ஒரு வரவேற்பு, நல்ல ஒரு முன்னேற்றமும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் மனைவிட்ட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வாக்குவாதம் வருங்க. ஓகேங்களா? அப்போ வாக்குவாதம் வரும்னா அதனால அவங்க சுகம் கெட்டு போயிடுங்க. அந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. சிலர் சின்ன பாதகத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்து நம்ம எதுலேயும் சூதானமாக நிதானமாக செயல்பட்டோம்னா சிறப்பாக இருக்கலாங்க. நம்ம காலகட்டங்களில் இந்த பல் சம்மந்தப்பட்ட தீ சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சின்ன சின்ன விபத்து பிரச்சனை, அடிபடுறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விபத்து பிரச்சனை வரும். அது கரண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாத்தையும் பார்த்து உஷார சூதானமாக இருப்பது நல்லதுங்க. இது பயணிச்சு சிறப்பு.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.